Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
அருள்பணித்துவம் என்பது கடவுள் வழங்கியுள்ள முழுமையான கொடை. இறைவனுடனான தங்கள் உறவை ஆழப்படுத்துவதே அருள்பணித்துவ பயிற்சி இல்லத்தின் முதன்மையான குறிக்கோள். திருத்தந்தை 14ஆம் லியோ, இயேசுவுடன் தங்க, அவர் உங்களை உருவாக்க, அவரை அறிந்து அன்பு கூர்ந்திட, அவரை போல இருக்க அருள்பணித்துவ பயிற்சி இல்லம் எப்போதும் கற்பிக்கின்றது என்று கூறினார். திருத்தந்தை 14ஆம் லியோ நவம்பர் 5 இப்புதனன்று ட்ருஜிலோவின் உயர்மறை மாவட்ட அருள்பணித்துவ பயிற்சி இல்லத்தின் 400 ஆண்டுகால வரலாற்றை குறிக்கும் நிகழ்வொன்றிற்கு அனுப்பியுள்ள வாழ்த்துச் செய்தியொன்றில் இவ்வாறு உரைத்துள்ளார் திருத்தந்தை. அருள்பணித்துவ பயிற்சியாளர்கள் தங்கள் உண்மையான நோக்கங்களை ஆராய வேண்டும் என்று வலியுறுத்திய திருத்தந்தை, அருள்பணித்துவத்திற்கான பதவி என்பது ஒரு தனிப்பட்ட இலட்சியமோ அல்லது வாழ்க்கையின் சவால்களில் இருந்து தப்பிப்பதற்கானதோ அல்ல, மாறாக ஒருவரின் வாழ்க்கையின் முழுமையான கொடை என்பதை அவர்களுக்கு நினைவூட்டினார். அருள்பணியாளரை வெறும் அதிகாரத்துவ பாத்திரமாகவோ அல்லது தனிப்பட்ட பிரச்சினைகளுக்கான தீர்வாகவோ பார்ப்பதற்கு எதிராக எச்சரித்த திருத்தந்தை, அத்தகைய உந்துதல்களை கொண்டவர்கள் பலவீனமான அடித்தளங்களில் கட்டமைக்கிறார்கள் என்று சுட்டிக்காட்டினார். உள்மாற்றத்திற்கான பயணத்தை கொண்ட அருள்பணித்துவ வாழ்க்கைக்கு இறைவேண்டல் மற்றும் படிப்புடன் கூடிய அக ஆய்வு, நேர்மை மற்றும் ஆன்மீக வளர்ச்சி தேவை என்று விவரித்த திருத்தந்தை, அற்பத்தனம், உலகியல் மற்றும் தனிமையை அருள்பணித்துவ பயிற்சி மாணவர்கள் தவிர்க்குமாறு ஊக்குவித்தார்.
இந்த Anbiyam YouTube சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.